ஒரு கோயிலுக்கு நான் போகணுன்னா என்ன எனக்கு ஒரு அழைப்பு வரும். யாரோ ஒருத்தர் மூலியமா எனக்கு சொல்லுவாங்க, இந்த கோயிலுக்கு நீ போயிட்டு வாங்க. வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து நீ இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்னு மாஸ்டர் சொன்னார். இப்போ ஒரு வாட்டி இல்லை நினைச்சது கொடுக்கறத விட வாழ்த்துறது தான் எங்க எனக்கு முக்கியம். நான் எனக்கு நான் என்ன வேண்டிக்கிறேன்றது நான் யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. சிவபெருமானும் பார்வதி அம்மா வந்து நான் வந்து அவங்களோட குழந்தை மாதிரி தான் நான் நினைக்கிறேன்.
பேக்ரவுண்டில் வாய்ஸ், பேக்ரவுண்டில் அவரோட பாடெல்லாம் இருக்கு. அவர் நடிச்சார்.
எனக்கு ஒரு விஷயம்தான், ஒரு கோயிலுக்கு நான் போகணுன்னா என்ன எனக்கு ஒரு அழைப்பு வரும். எந்த கோயிலாக இருந்தாலும் யாரோ ஒரு ஒரு நல்ல மனிதர் வந்து இந்த கோயிலுக்கு போவாங்க, நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. இது ஒரு இந்த இந்த கோயில் மட்டும் இல்லை, பட்டினத்தார் கோயில் கோயில் மட்டும் கிடையாது. எந்த கோயிலாக இருந்தாலும் யாரோ ஒருத்தர் வந்து ஒரு ஏதோ கா கடவுளோட ஒரு ஒரு பாதை அமைச்சு கொடுக்குற மாதிரி யாரோ ஒருத்தர் மூலியமா எனக்கு சொல்லுவாங்க, இந்த கோயிலுக்கு நீ போயிட்டு வாங்க. எனக்கு சூப்பர் சுப்பராயன் மாஸ்டர் வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு ப பழக்கம். அப்பா படத்தில் வந்து அவர் சண்டை பயிற்சி பண்ணியிருக்காரு, சரத்குமார் சார் ஹீரோ. இப்போ அவரோட பையன் திலீப் மாஸ்டர் வந்து என்னோட படங்களுக்கு பண்ணுறாரு. ஸோ அந்த உறவுல வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து நீ இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்னு மாஸ்டர் சொன்னார். இப்போ ஒரு வாட்டி வந்தேன், போன வருஷம் வந்தேன்.
அப்படியே வந்து முடியல, பின்னாடி வா.
அம்மா என்ன தெரியல, அவங்க அக்கா தான்.
வந்துட்டாங்களா? மறுபடியும் இன்னைக்கு என்னோட பிறந்த நாள். நான் முதல்ல எல்லோருக்கும் நன்றி, எனக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சது உலகம் முழுக்க. அதே மாதிரி என்னோட நிச்சயதார்த்தமும் இன்னைக்கு நடந்தது, தன்ஷிகாவோட, சாய் தன்ஷிகாவோட.
ஐயா, அப்படி நான் நீங்கள் உண்மையிலேயே வாங்கி இப்போ நினச்சி கொடுத்து கொடுத்துறாரா? நீங்கள் நினச்சதா?
இல்லை, நினைச்சது கொடுக்கறத விட வாழ்த்துறது தான் எங்க எனக்கு முக்கியம். நான் எனக்கு வந்து நான் எனக்கு என்னன்னா நான் வந்து இப்போ நான் என்ன வேண்டிக்கிறேன்றது நான் யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லுவேன், பெரிய பங்களாவோ ஒரு பெரிய ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையோ நான் வந்து என்றைக்குமே நான் கேட்க மாட்டேன். நான் கேட்கறது வந்து வேற ஒரு விஷயம், நான் அதை நான் சொல்ல மாட்டேன்.
இல்லை ஐயா, இங்கே வந்து.
வா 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 என்னதா
ஆ எடுத்துக்கலாம்.
அக்கா வாக்கா.
எடுத்துக்கலாம். வாங்க எடுத்துக்கலாம்.
அங்க வேணாம், அந்த
என்ன என்ன இருந்தீங்க ஐயா?
நான் இங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் உணர்ந்த ஒரே ஒரு விஷயம், எனக்கு எப்படி வந்து இத்தனை வருஷம் எனக்கு தெரியும், நான் இந்த இங்கிட்டு இங்கிட்டு தான் அப்பாவோட வியாபாரம் நான் பார்த்துட்டு இருந்தேன். அஸ்வினேட்டரா வேலை செய்யறதுக்கு முன்னாடி எண்ணூறு போர்ட்டில் தான் நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன் மூணு வருடங்க காலகட்டம். எனக்கு கோயில் பற்றி தெரியல. அப்புறம் மாஸ்டர் வந்து அதான் சொல்றேனே, ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒவ்வொருத்தர் சொல்லுவார், இந்த கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போங்க. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு மாஸ்டர் கூட்டிகிட்டு வந்து ரெண்டாவது முறை நான் வரேன். ஸோ சாமி பார்க்கும்போது ஒரு ம ஒரு ம எப்படி ஒரு திருப்தியா இருக்கு, ம மன ரீதியாக ஒரு திருப்தியா இருக்கு. ஒரு நல்ல நாள்ல அவர் சந்திக்கிறது சிவபெருமானும் பார்வதி அம்மா வந்து நான் வந்து அவங்களோட குழந்தை மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஸோ அவங்களோட தரிசனம் கிடைச்சிட்டு நான் இப்போ செயல்படுறது எனக்கு சந்தோஷமா இருக்கு.
அப்பா அப்பா வாப்பா, வா வா வா.
இருந்து நான் எடுத்துடுறேன் முரளி.
சரி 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 சரி, வர வர. நான் ரெடி பண்ண, அண்ணா ரெடி பண்ண.
வந்துடுறேன்.
ஐயா வா.
அப்படி சைடில்
ஒரு குறையும் வராது. உடம்பு ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம், சரியா? பார்த்துக்கோ. அப்பப்போ வந்து போ. அபிஷேகம் பார்க்கணும்னு சொன்னேன், இந்த வாட்டி பார்க்க முடியல, பார்த்துக்கோ. இந்த வச்சு விட்டியாடா?
சாப்பிடுமா?
இல்லை போடுங்க போடுங்க. வா வா, இங்கே கேசரி கொஞ்சம் போடுங்க.
சூடா இருக்கு.
இதை வச்சிருப்பா. ஐயா
வீடு
அங்கே கொடுங்க, ஐயா கொடுங்க.
கொஞ்சம் இப்படி வந்துருங்க.
அப்பா அந்த தண்ணி
ஆ வந்துடலாம், தாராளமாக வந்துடுறோம்.
பின்னாடி பின்னாடி வந்துருங்க. அவங்க பின்னாடி அவரு வீடு.
வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறோம்.
அதை புத்திக்கையா இருங்க.
நீங்க போடுங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
வா, ஐயா உட்காந்துக்கிறாங்கப்பா.
முரளிண்ணா கிட்ட போகாத, அங்கே இரு.
அது ஓரத்துல போடுங்க. அண்ணா வாடா வாடா, அவருக்குதான். வாங்க, யார் சாப்பிடுங்க. அது ஓரத்துல போடுங்க. அண்ணா வாடா வாடா. என்னப்பா வேணாண்டா.
லக்ஷ்மண் சாப்பிடலையா? மாஸ்டர் எடுத்துட்டு வாங்கம்மா.
ஆ நான் வரேன். உட்காருங்க உட்காருங்க, உட்காந்து உட்காந்து சாப்பிடுங்க. ஃபோன் கொடுங்க,
கல்யாணம்.
ஃபோன் கொடுங்க.
அப்படிங்களா? அப்படிங்களா? வாங்க சாப்பாடு.
சார் நிற்கட்டும், அவர் நிற்கட்டும்.
அவர் விருப்பம், நம்ம எதிர்ப்பாளர் தலையிடக்கூடாது.
தெரியுதாங்க?
ஆ இங்கே பாருங்க சார்.
கொஞ்சம் மேல எடு.
அதான் மேலே எல்லாம் தெரியும்.
மேல எடுத்துரு, எல்லாரும் தெரியும்.
வான்மீகி வான்மீகி
நீங்க உட்காந்து சாப்பிடுங்க.